எவ்வளோ பேர் என் மேலே நம்பிக்கை வச்சுட்டு கோடி கோடி செலவு பண்ணுறாங்க என் மேலே. அந்த மாதிரி ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலி ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சுட்டு என்னோடய ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் தந்தேன் மூவி இந்த மூவிக்காக. ஸோ அந்த கஷ்டம் எல்லாம் நல்லா ஸ்க்ரீனில் நல்லா தெரியும் நினைக்கிறேன், ஹோப்ஃபுல்லி. ஸோ டுவெண்ட்டி எய்த்துக்கு மார்ச் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இந்த படம் பாருங்கள். எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தெலுங்குல நல்லா ரன் ஆயிடுச்சு, ஆனால் கொஞ்சம் தேட்டர் ப்ராப்ளம்னால சரியாக ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நல்ல படம், ஒரு ஆனஸ்ட் மூவி, ஒரு சின்ன பையன் ஒரு ஒரு அம்மாக்காக என்ன லெவலுக்கு போகிறான்னு ஒரு படம்.
இயக்குனர் அம்மா ராஜசேகர் இயக்கத்தில் சேலம் வெங்கை ஐயனார் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வெட்டு. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக R K Selvamani, R V Udhayakumar, Perarasu, Mansoor Ali Khan மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
மீடியா சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு இருக்கணும். ஸோ தயவுசெய்து இதை மக்கள்கிட்ட சேர்த்துவீங்கன்னு நம்பிட்டு இருக்கோம். ஸோ சின்ன படங்கள் கூட நீங்கள் ப்ளீஸ் சப்போர்ட். அதை பற்றி பேசு பேசுங்க, அது தெரியாமல் போயிடுது. ஆஸ் vanitha மேம் சொன்ன மாதிரி சின்ன படங்கள் இருக்குது, ரிலீஸ் ஆகிருக்கு, அது கூட சொல்லுங்கள் தயவுசெய்து. ஸோ நாங்களும் படம் ரொம்ப கஷ்டப்படி எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ கடலில் அலையாக நாங்களும் தான் வந்துட்டு இருக்கோம். பெரிய அலை வரும், சின்ன அலையும் வரும். ஸோ சின்ன சின்ன அலை உங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்காது. பெரிய அலை வந்துச்சுன்னா முழுங்கிடுவீங்க எல்லாம். ஸோ அதால் எங்கள் கூடயும் எந்த சின்ன அலை கூட விளையாடுங்க. ஸோ தயவுசெய்து அது சொல்லிக்கிறேன் இந்த மூலியம், இந்த மேடை மூலியமாக. ஸோ சார், கஸ்தூரி சார் உங்களை தான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருப்பார். உங்களை பற்றி வாரத்தில் ஒரு மூணு நாளாவது எங்கள் வீட்டுக்கார் உங்களை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார். இவ்வளோ கஷ்டங்கள் தாண்டி இவ்வளோ இந்த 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 பொசிஷனில் இருக்கார் கஸ்தூரிராஜ். ஸோ நீ வந்து கவலைப்படாத, நம்மளும் ஐ மீன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம் இல்லை சார். ஸோ நிறைய கஷ்டங்கள் நிறைய பேர் தாண்டிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி உங்களை தான் ரொம்ப அட்மைராக பண்ணி சொல்லிட்டு இருப்பார். ஸோ வா வாங்கை ஐயனார் சாருக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் சத்தியமாக சாருக்கு இந்த கேரக்டர் கொடுக்குறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் சரி, ஐயோ இவ்வளோ பெரிய மனுஷனுக்கு நாங்கள் இப்படி பூசுகிறோமே அந்த ஒரு கில்ட்டு எங்களுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அந்த சாரே எங்கள் படம் இப்படி வெளியே வெளியே விடுறாருன்னா அது ரொம்ப கடமைப்பட்டுக்கிறோம் சார் உங்களுக்கு. ஸோ சார் ஆ ரவி மரியா சார், நீ உங்களை டிவியில் பார்த்து உங்கள் கேரக்டர் ரொம்ப ரசிச்சிருக்கோம் நாங்களும். எங்கள் வீட்டுக்காரு உங்கள் fan sir actually. And Radha ma'am, Radha ma'am choose பண்ணது நாங்கள் தான். ஸோ என் பையனுக்கு என்ன மாதிரி ஒரு அம்மாவாக வேணும்னு நான் நினச்சேன். ஸோ அதனால் ராதா மேம் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நிர்மல் நிர்மல் கூட நிர்மல் அசிஸ்டன்ட் டைரக்டர் பண்ணியிருந்தார். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார் மழையில், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த படத்துக்கு இதுதான் நாங்கள் பண்ணலன்னு இல்லை, கை ஐ இன்ஃபெக்ஷன் வந்தாலும் நாங்கள் ஷூட்டிங் பண்ணிகிட்டே இருந்தாங்க. மழையில் ஒரு பத்து நாள் மழையில் பண்ணிகிட்டே இருந்தோம். யாருமே இது வலி அது வலி எதுவும் சொல்லாமல் ரொம்ப எங்களோட சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படியே பிரேம் பிரேம் இந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலி ரொம்ப கவனிப்பார் நாங்கள் சென்னை வந்தாலே. ஸோ ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டுக்காரர் ஃப்ரெண்டு, சிஷ்யன் எல்லாம் சொல்லிக்கலாம். சென்னையில் ஒரு ஆள் எங்களுக்கு இருக்காருன்னா அது பிரேம் தான். ஸோ thank you. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்ல கண்டென்ட் உள்ள படம், வித் ஆக்ஷன், ஆக்ஷனோட சேர்ந்து சேர்ந்துருக்கும். ஸோ நாங்கெல்லாம் தமிழ் படத்துக்கே ஃபேன் ஃபேன் ஆக்சுவலி நான் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கல்யாணம் பண்ணி பார்த்த படம் வந்து துல்வு துல்வு துல்வோதொலை, சாரி, அந்த படம் தான். எனக்கு தமிழே வராது. ஆனால் அப்போது அந்த சிடி சிடி இருக்கும், அந்த சிடி பார்த்து ரசித்த ஒரு டைரக்டர் யாருன்னா செல்வராகவன் சார், அதுக்கப்புறம் தனுஷ் சார். ஸோ இவங்க தான் எங்களுக்கு மைண்டில் இருக்க ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் பார்த்த படங்கள். அதுக்கப்புறம் எல்லா படமும் பார்த்துருக்கேன். நான் வந்து செல்வராகவன் சாருக்கு ரொம்ப பெரிய fan actually. So thank you, thank you sir.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராகின் ராஜ். இந்த படம் பார்த்து பேசணுன்னா ஃபஸ்ட்டு படம் பார்த்து அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கஸ்தூரி சார், இன்னும் சொல்லுமணி சார் வந்து பார்த்து I feel very blessed and a huge thanks to sir Vengai Ayyanar sir and Premnath sir. இங்கே ஆ எனக்கு ரொம்ப பிளெஸ்டாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதுக்குன்னா ஒரு ஒரு புது ஆக்டராக, நான் ஹீரோவாக நான் சொல்லிக்க மாட்டேன், ஒரு புது ஆக்டராக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிராண்ட் ரிலீஸாக இந்த மாதிரி கெஸ்ட்டு எங்காக வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இந்த படம் பார்த்து பேசணுன்னா இந்த படம் ஒரு டூ இயர்ஸ் பேக் எங்கள் அப்பா நைட்டு அவர் ஒரு மணிக்கு ப படம் சொல்லியிருக்காங்க. டேய் இந்த படம் இப்படி இருக்கும்போது நான் வந்து படம் நல்லா கேட்டு சரின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா அந்த படங்காக கஷ்டப்பட்டு பார்த்து எவ்வளோ பேர் என் மேலே நம்பிக்கை வச்சுட்டு கோடி கோடி செலவு பண்ணுறாங்க என் மேலே. அந்த மாதிரி ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலி ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சுட்டு என்னோடய ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் தந்தேன் மூவி இந்த மூவிக்காக. ஸோ அந்த கஷ்டம் எல்லாம் நல்லா ஸ்க்ரீனில் நல்லா தெரியும் நினைக்கிறேன், ஹோப்ஃபுல்லி. ஸோ டுவெண்ட்டி எய்த்துக்கு மார்ச் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இந்த படம் பாருங்கள். எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தெலுங்குல நல்லா ரன் ஆயிடுச்சு, ஆனால் கொஞ்சம் தேட்டர் ப்ராப்ளம்னால சரியாக ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நல்ல படம், ஒரு ஆனஸ்ட் மூவி, ஒரு சின்ன பையன் ஒரு ஒரு அம்மாக்காக என்ன லெவலுக்கு போகிறான்னு ஒரு படம். ஸோ யார் யார் ஸ்டோரி பேஸ்ட்க்கு நல்லா ட்ரஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த படம் கண்டிப்பாக பாருங்கள். அவ்வளோதான். Thank you so much. இன்னும் சொல்லலாம், ஆனால் நான் ரொம்ப இந்த சந்தோஷத்தில் என்னால் சரியாக யோசிக்க முடியல. எல்லோரும் என் என் மேலே நல்லா நம்பிக்கை வச்சுட்டு ரொம்ப நல்லா விஷயம் பேசினாங்க. எல்லாம் கேட்டு சி சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மீடியா அவங்க நல்லா இந்த மூவி நல்லா ப்ரொமோஷன் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லா ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். நீங்கள் இல்லைன்னா அந்த படம் இல்லை. ப்ளஸ் சின்ன படம் அது. நான் ஒரு சின்ன ஆக்டர், நான் இன்னும் என் டிகிரி ஃபஸ்ட் இயர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் அப்பா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்து இருந்து நானும் என் அப்பா இந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்து அதே இண்டஸ்ட்ரி சாப்பாடு சாப்பிட்டு எனக்கு பிளானே பிளான் பி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, சினிமா தான். சின்ன பிள்ளைலேருந்து சினிமா தான் என் ஃபேமிலிக்கு சாப்பாடு தந்துச்சு. ஸோ அதே சாப்பாடில் நானும் பெரிய ஆளாகி இந்திய சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ எனக்கு பிளான் பி படிப்புன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டிபெண்ட் இல்லை, பிளான் ஏ தான் இருக்குது, ஒரே பிளான், அதுவும் சினிமா. ஸோ நான் சினிமாலே வாழ்ந்து சினிமாலே சாப்பிட்டு சினிமாலே இருக்கல நான் ஒரு பிளானில் இருக்கேன் நான். ஸோ நல்லா ஆக்டராக எஸ்டாப்ளிஷ் ஆகி நான் திருப்பி வருவேன். Thank you so much. Thank you.